தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. قال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ் தஆலாவுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் தஆலாவினுடைய ஸலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களுடைய பரிசுத்த குடும்பத்தினர்களுக்கும் சஹாபாக்களுக்கும், குறிப்பாக ஈரோடு மாவட்ட முஸ்லிம் அசோசியேஷன் நடத்துகின்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறந்த தின விழாவிலும் அல்லாஹ் வடிவமைத்த அழகிய சமூகம் என்கின்ற நூல் வெளியீட்டு விழாவிலும் கலந்து நல்ல கருத்துக்களை நம் முன்னால் கூற வந்திருக்கின்ற நம்முடைய அருமை சகோதரர் ஸ்டாலின் குணசேகரன் அவர்களுக்கும் மற்றும் நமது மாவட்டத்தின் மதிப்புமிக்க அரசு பாசியார் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் உலமா பெருமக்களுக்கும் ஜமாத்தார்களாகிய தாங்கள் அனைவர்களுக்கும் என் சகோதர மதத்தை சார்ந்த என் உறவுகள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் தன்னுடைய பேரருளை வழங்கட்டும் என்று துவா செய்தவனாக, வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக ஒரு சில நல்ல விஷயங்களை என் தலைமை உரையில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். சங்கைக்கும் பெருமதிப்புக்கும் உரியவர்களே, இந்த உலகம் எத்தனையோ வழிகாட்டிகளையும் தலைவர்களையும் சந்தித்துள்ளது.
ஆனால் ஒரு சில தலைவர்கள், ஒரு சில வழிகாட்டிகளுடைய உழைப்பு மக்களை பண்படுத்தி இருக்கிறது. அவர்களுடைய கருத்துக்கள் மக்களுக்கு வழிகாட்டி இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய வழிகாட்டுதலும் அவர்களுடைய தலைமையின் நினைவுகளும் மிக நீண்ட காலத்தில் இந்த உலகத்தில் இருந்ததா என்று சொன்னால் இல்லை. காலப்போக்கிலே அவர்களுடைய தலைமையின் நினைவுகளும் அவர்களுடைய வழிகாட்டுதல்களும் காலத்தால் மறைந்து போயிருக்கிறது. ஆனால் கண்மணி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றைக்கு இறை நேசராய் இறைவனின் தூதராய் இந்த உலகத்தில் உதித்தார்களோ அன்றையிலிருந்து அவர்களுடைய தலைமைத்துவத்தையும் அவர்களுடைய வழிகாட்டுதல்களும் உலகம் உள்ளவரை இருந்து கொண்டேதான் இருக்கும். அது ஒருபோதும் குறையாது. எப்படிப்பட்ட தலைமைத்துவம், மக்களை அவர் எப்படி பண்படுத்தினார் என்று பார்க்கின்ற போது வரலாற்றிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 40ஆம் வயதிலே இறைவனின் தூதராய் இந்த உலகத்தின் அனைத்து நபிமார்களுடைய ரசூல்மார்களுடைய தலைவராய் உதித்தார்கள். அவர் 40 வயதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 23 வருட காலங்கள் இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்தார்கள். அவர் வாழ்ந்த சமூகம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், அந்த சமூகம் வாழ்ந்த காலத்தை ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமையின் காலம், இருண்ட காலம் என்று சொல்லுவார்கள். மக்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களே தெரியாவண்ணம் தான் தோன்றித்தனமாக ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் இல்லாத ஒரு இருட்டில் வாழ்ந்த மக்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு முன்னால் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் இறைவனின் தூதுவன், என்னுடைய வார்த்தைகள் எல்லாம் இறைவன் சொன்னவை என்று மக்களுக்கு எடுத்துரைத்தார்கள். ஆனால் என்ன ஒரு பேர் ஆச்சரியம், கிட்டத்தட்ட ஒரு 23 வருட காலத்திலே உலகத்தின் அடித்தளத்தில் இருந்த ஒரு சமுதாயத்தை, உலக மக்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட ஒரு மனித குலத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வார்த்தெடுத்தார்கள் என்று சொன்னால், அடித்தளத்தில் இருந்த அந்த சமூகத்தை வானத்தின் நட்சத்திரங்களாய் ஜொலிக்க விட்டார்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜொலிக்க வைத்ததோடு மட்டுமல்ல, அவர்கள் உருவாக்கிய அந்த சஹாபாக்கள் என்று சொல்லக்கூடிய நபிமணி தோழர்கள் இருக்கிறார்களே, உலகம் உள்ளவரை இந்த மனிதனுக்கு, இந்த மனித குலத்திற்கு அழகான வழிகாட்டியாய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விட்டு சென்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்றைக்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதை போன்று அவர்களுடைய வழிகாட்டுதல்களை தன்னுடைய உயிராக கொண்ட ஒரு சமுதாயம் உலகம் உள்ளவரை இருந்து கொண்டேதான் இருக்கும். எந்த அளவுக்கு பெருமானாரை நேசித்தார்கள் என்று சொன்னால், என் அன்புக்குரியவர்களே, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போன்று, அந்த தலைவரை போன்று வேறு உலகத்தில் யாரையுமே நேசித்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மா மனிதராய் இருந்தார்கள். வரலாற்றில் நீங்கள் பார்த்தால் ஹுதைபியாவுடைய உடன்படிக்கை நடந்த சமயம் ஹிஜ்ரி 6 நினைக்கிறேன். மக்காவுடைய எல்லையிலே மதீனாவிலிருந்து வந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கப்படுகின்றார்கள் தன் தோழர்கள் 1400 பேருடன். மக்காவில் இருந்த தலைவர்கள் எல்லாம் சொல்லுகின்றார்கள், முஹம்மதே, இந்த வருடம் நீங்கள் மக்காவுக்குள் நீங்கள் வரக்கூடாது, வருகின்ற வருடம் வாருங்கள் என்ற பேச்சுவார்த்தை நடைபெறுகின்றது. அந்த பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்காக மக்காவில் இருந்த மக்களால் வெளியுணர்வு தொடர்பு கொண்ட உர்வத்து பின் மசூத் என்கின்ற ஒரு சிறப்புக்குரிய மனிதரை பேச்சுவார்த்தைக்காக அனுப்புகின்றார்கள். அவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பேச்சுவார்த்தை எல்லாம் முடிந்த பிறகு திரும்ப சென்று மக்காவில் வாழ்ந்த தலைவரிடத்திலே சொல்லுகின்றார்கள், என் தோழர்களே, முஹம்மது என்கின்ற மாபெரும் தலைவரை நான் பார்த்தேன். உலகத்தில் எத்தனையோ நாடுகளில் நான் சுற்றி இருக்கின்றேன், மா மன்னனை பார்த்திருக்கின்றேன், சர்வதிகாரியை நான் பார்த்திருக்கின்றேன், பெரும் பெரும் தலைவர்களோடு நான் பேச்சுவார்த்தை நடத்திருக்கின்றேன். உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத ஒரு மரியாதையை, உலகத்தில் எந்த ஒரு மனிதனையும் நேசிக்க முடியாத அளவுக்கு முஹம்மது அவர்களை அவர்களுடைய தோழர்கள் நேசிப்பதை நான் பார்க்கிறேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆணையிட்டால் அந்த ஆணையை உயிர் கொடுத்து உயிரை விட அதை நேசிப்பதற்கு, நிறைவேற்றுவதற்கு அந்த சஹாபாக்கள் விரும்புகின்றார்கள். அது மட்டுமல்ல, முஹம்மது அவர்கள் ஒது செய்த அந்த தண்ணீரை, கைப்பற்ற அந்த தண்ணீரை கீழே விடுவதற்கு கூட அந்த சஹாபாக்கள் துணிவதில்லை. அதை அள்ளி தெளித்துக் கொள்கின்றார்கள் தன் மேலே.
இந்த அளவுக்கு முஹம்மதை நேசிக்கின்றார்கள் என்று சொன்னபோது மக்காவில் இருந்த தலைவர்கள் எல்லாம் முஹம்மது என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிக ஆச்சரியத்துடன் நேசித்தார்கள். அன்றைக்கே அப்படி என்று சொன்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பார்க்கவில்லை. ஆனால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய வழிகாட்டியாக, அல்லாஹ்வின் திருத்தூதராக உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களும் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நாம் நம்முடைய தாய் தந்தை தகப்பன் நம்முடைய சொத்துக்களை விட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம நேசிக்கிறோம். அதனால் தான் பார்க்கிறோம், உலகத்தில் எங்கேனும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு தவறாகவோ அல்லது தவறான காட்சிகள் படுத்துவதின் மூலமாக காட்டப்பட்டால் உலகத்தில் உள்ள எல்லா முஸ்லிம்களும் அதை நாம் எதிர்க்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாசற்ற மாமனிதர். அவருடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள முடியாமல் அவர் மீது அவதூறாக சொல்லுகின்ற போது நமக்கெல்லாம் நம் உயிரினை மீத மேலாக நாம் நேசிக்கின்ற நம்ம நபியை தவறாக சொல்லப்பட்டதே என்று நாம் உயிரை கொடுக்க கூட நாம் தயாராகின்றோம். அதுதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் சிறந்த தலைவராக இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டாத வழி அல்ல. நான் தலைமை உரையை அங்கு நிகழ்த்திருந்தால் நீண்ட நேரம் பேசியிருக்க முடியும். இதோ வாழ்க்கையின் எல்லா துறைகளுக்கும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழிகாட்டி இருக்கிறார். இன்னைக்கு பாருங்க, உலகத்துல எல்லா நியமத்துக்கள் இருந்தாலும் எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனைகள் வருது. சந்தோஷமற்ற ஒரு நிலை. குடும்ப வாழ்க்கை எப்படி அமையணும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எவ்வளவு அழகா வழிகாட்டி இருக்கிறாங்க பாருங்க. அதற்கு ஒரு ஹதீஸ், ஒரு மூமினுடைய விஷயம் எனக்கு பேர் அதிசயமாக இருக்கிறது. அவனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இன்பம் துன்பம் எல்லா விஷயங்களும் அவனுக்கு நன்மையாக அமைகின்றது. வயின் அஸாபத்துஹு சர்ராஉ ஷகர. ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் நிகழ்ந்தால் அவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றான். அவனுடைய வாழ்க்கையில் ஒரு துன்பம் நிகழ்ந்தால் அவன் பொறுமையாக இருக்கிறான். அதனால் ஒரு மூமினுடைய எல்லா விஷயங்களும் ஹைர், நன்மை நிறைந்தது என்று சொன்னார். இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதும் போது சொல்றாங்க, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் பொறுமையும் வேணும், நன்றி செலுத்தக்கூடிய தன்மையும் வேணும். இது கணவன் மனைவிக்கு மத்தியில இருந்துச்சுன்னு சொன்னா, பொறுமை நன்றி செலுத்தக்கூடிய தன்மை இருந்தது என்று சொன்னால் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை நிம்மதியாக போகும் என்று முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இப்ப இதுல நன்றி செலுத்தக்கூடிய தன்மை கணவன்கிட்ட வேணுமா இல்ல மனைவிட்ட வேணுமான்னு சொன்னா மனைவிட்ட தான் நன்றி செலுத்தக்கூடிய தன்மை வேணும். இது எப்படி சொன்னாங்க?
ஒரு நாள் ஒரு பெண்களுடைய கூட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரையாற்றி விட்டு சொன்னார், பெண்களே, நரகத்தில் உங்களை நான் அதிகமாக காணுகின்றேன். பெண்களை பார்த்து சொன்னார். அப்ப பெண்கள் கேட்டாங்க, இறைவனின் தூதரே, பெண்கள் ஏன் நரகத்திற்கு அதிகமாக செல்கின்றார்கள் என்று சொன்னார். 2 பாயிண்ட் சொன்னார். ஒன்னு, நீங்கள் பிறரை அதிகமாக சபிக்குகின்றீர்கள். இரண்டாவது, உங்கள்கிட்ட நன்றி செலுத்தக்கூடிய தன்மை இல்லை. யா ரசூலல்லாஹ், என்ன சொல்றீங்க? கணவர் உங்களுக்காக எவ்வளவுதான் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு வந்தாலும் பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா உங்கள்கிட்ட வாழ்ந்து என்ன சுகத்தை கண்டீங்கன்னு சொல்றீங்க. இந்த நன்றி கெட்ட தன்மை உங்கள்கிட்ட இருக்கு. யார்கிட்ட நன்றி செலுத்தக்கூடிய குணம் குறைவாக இருக்குமோ அவங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்காது. யார் இறைவனுக்கு நிறைய நன்றி செலுத்துவாங்களோ அவங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை கொடுப்பான். அதனால குடும்பத்தில் பெண்களிடத்திலே நன்றி செலுத்தக்கூடிய தன்மை அதிகமாக வேணும். குடும்பத்திலே ஆண்கள்கிட்ட பொறுமை வேணும். எவ்வளவு பொறுமை வேணும்? இதற்கு பாருங்க, நான் சொன்னேன் அல்லவா, உலகத்தின் வழிகாட்டியாய் ஒரு தலைவர் ஒரு அழகான ஒரு சமுதாயத்தை உருவாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் எப்படி உருவாக்கினார் என்று சொன்னால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டுல விருந்தினர்கள் நிறைய வந்திருக்கிறார். அன்னைக்கு அன்னை ஆயிஷா அம்மாவுடைய வீடு. வந்த விருந்தாளிகளுக்காக ஆயிஷா அம்மா உணவு செஞ்சிட்டு இருக்கிறார். அப்போ உம்மு சல்மாங்கிற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இன்னொரு மனைவி ஆயிஷா அம்மா தனியா இருந்து கஷ்டப்படுவாங்களே, வந்த விருந்தினர்கள் அதிகமாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு தட்டுல நிறைய உணவு கொண்டுட்டு கொடுத்து அனுப்புறாங்க. அந்த உணவை தூக்கி வந்தவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து அன்னை ஆயிஷா அம்மாட்ட போன உடனே ஆயிஷா அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, யார் கொடுத்து விட்டது? உம்மு சல்மா. என் வீட்டுல ரசூலுல்லாவும் அவர்களுடைய விருந்தினர்களும் இருக்கும் போது அவங்க ஏன் உணவு கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த தட்டை தட்டிடுறாங்க. எல்லா விருந்தினர்களுக்கு முன்னால தட்டி விட்டுறாங்க. இப்ப பாருங்க, வந்த விருந்தினர்களுக்கு முன்னால பெருமானார் என்கின்ற மா மனிதர் அவரை சந்திக்க வந்திருக்கும் போது அவங்க மனைவி இப்படி செய்யறாங்க. விருந்தை தட்டி விட்டு எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கம் ஆகி போச்சு. நாமளா தான் எவ்வளவு டென்ஷன் ஆயிருக்கும். இப்ப பாருங்க, விருந்து கொட்டி உணவெல்லாம் கொட்டிருச்சு. இப்ப ரசூலுல்லாவை நாம ஏன் தலைவர் எடுத்திருக்கோம் பாத்தீங்கன்னா, ஒரு அழகான ஒரு வழிகாட்டி.
வந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, சிதறி கிடந்த உணவுகளை எல்லாம் எடுத்து அந்த உடைஞ்ச தட்டுல வச்சு எல்லாத்துக்கும் முன்னால சொன்னாங்க, காரத்து உம்முக்கும், உங்க அம்மாவுக்கு ரொம்ப கோபம், ரோஷம் அதிகமா வந்துருச்சு. ரோஷனா என்ன, அவங்க வீட்டுல இருக்கும்போது இன்னொருத்தர் கொடுத்து விடுறதா அப்படின்னு சொல்லி ரோஷம் அதிகமா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த உடைஞ்ச பொருள்கள், அந்த சிதறிய உணவுகளை எல்லாம் எடுத்து அனுப்பிச்சுட்டு வேற ஒரு தட்டுல வச்சு கொடுத்து அனுப்பிச்சுட்டாங்க. இப்ப பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையில பொறுமையை கையாண்டாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை பார்த்த உடனே ஆயிஷா அம்மாவுடைய உள்ளமே இலகிருச்சு. இந்த வரலாறு நமக்கு, இந்த ஹதீஸ் என்ன சொல்லுகிறது? கணவனாக இருக்கின்றவருக்கு நிறைய பொறுமை வேணும், குடும்பத்துடைய பெண்களுக்கு நிறைய நன்றி செலுத்தக்கூடிய தன்மை வேணும். இந்த ரெண்டும் இருந்தால்தான் குடும்ப வாழ்க்கை சிறக்கும், சமூகம் சிறக்கும், இந்த நாடு சந்தோஷமாக இருக்கும் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கும் இந்த சமுதாயத்திற்கும் மிக பெரும் ஒரு அழகான வழிகாட்டியாய், உயிரை விட நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராய் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறார். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவைத்தான் நாம் கொண்டாட இருக்கின்றோம். இந்த விழாவிலே தமிழகத்தின் நட்சத்திரங்களாய் இருக்கின்ற நாம் போற்றுகின்ற தலைவர்கள், நம்முடைய மிக பெரும் மதிப்புக்குரியவர்கள் எல்லாம் பெருமானாரை வாழ்த்த வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவர்களையும் வாழ்த்தி வரவேற்பதுடன் எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கும் நமக்கும் எல்லா விதமான நலவுகளையும் கைது பரக்குகளையும் தந்தருள்வானாக என்று சொல்லி என் தலைமையுரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி.